எல்லக்காளி கோவிலுக்கு கௌரி சுமந்துட்டு போக போற பேழ பெட்டிக்கு தான் தீபம் காட்டுன. ஏன் ரெண்டு பேருமே எதையோ பார்த்து பயந்த மாதிரி நிக்கிறீங்க? தீபத்தை தொட்டு கும்பிடுங்க. பெரியா பெரிய ஜமீன் நீங்க, உங்க கை கூட பயத்துல நடுங்குமா என்ன?
எனக்கா பயமா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, கொஞ்சம் டயர்டா இருக்கு, அவ்வளவுதான்.
துர்கா, தேவா இப்பதானே சொன்னான், திருப்பதி போறேன்னு அங்க போக முடியாம எல்லாரும் அலைஞ்சு தெரிஞ்சுதான் இங்க வந்திருக்காங்க. அந்த ஒரு களைப்பு இருக்கும் இல்லையா?
சின்னையா, கௌரி வீட்டு பூஜைக்கு போலான்னு கூப்பிட்ட. நேரடியா வந்திருந்தா இவ்ளோ அலைச்சல் இருந்திருக்காது.